அருள், அருள் கேள்வி கேட்டாச்சு, பதில் வரும். சவுண்ட் விடக்கூடாது.
இங்கே எங்கள் சேலம் மாநகரத்தை பொறுத்தவரையில் தினம் அறுநூறு மெட்ரிக் டன் குப்பை வருது. அதை என்னுடைய தொகுதியில் இருக்கிற செட்டிசாவடி ஏற்காடு எழில்மிகு ஏற்காடு அடிவாரத்தில் கொண்டு வந்து அதை கொட்டி எரிக்கிறாங்க. அதனால அந்த பகுதி முழுசாவே கெட்டு போயிடுச்சு. நான் இந்த இதே அவையிலே கேள்வி கேட்கும் பொழுது அந்த குப்பைக்கு மாற்றாக நான் இருந்த பயோ மைனிங் முறையில் மாற்றி தருவேன் என்று சொன்னீர்கள். இதுவரையிலே எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. அப்படியே அங்கே குப்பை எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. சேலம் மாநகரம் மிகப்பெரிய அளவில் அது அஸ்தம்பட்டி வரையிலே அந்த புகை வருது. வயதானவர்களுக்கு பல்வேறு விதமான நோய்கள் வருகிறது. ஆகவே அந்த சேலம் மாநகரத்தினுடைய அறுநூறு டன் குப்பைக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
நான் சேலத்தில் இருந்தேன், அது வரைக்கும் ஒன்றுமே சொல்ல. இப்போ இந்த போகிற சேலம் சேலம் போய்
இல்ல உட்கார்ந்துட்டு அருள் கேள்வி கேட்டாச்சு, பதில் வரும். சவுண்ட் விடக்கூடாது.
இதில் அவர் அருள் எங்களுடைய கவனத்தை இழுக்கிறார். நான் அங்கே தான் இருந்தேன், நான்காண்டு காலம் அங்கே தான் இருந்தேன். அப்போதெல்லாம் இதை பற்றி சொல்லவே இல்லை. இப்போது இப்போ சட்டமன்றத்தில் சொல்லியிருக்கிறார்.
அருள், அருள் உட்கார்ந்து பேசாங்க.
எனவே சேலத்தை பொறுத்தளவு மிகப்பெரிய நகரம்.
கேள்வி கேட்டாச்சு, அமைச்சரை பதில் சொல்ல விடுங்க.
சேலத்தை பொறுத்தளவு அது மிகப்பெரிய நகரம். அதில் இந்த பிரச்சனைகள் இருக்குது. ஏற்காடு மலை அடிவாரத்தில் தான் கொண்டு எடுக்கிறார்கள். பயோமைனிங் முறையில் எடுப்பதற்காக அவுட் சோர்சிங்கில் நிறைய இடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நேரடியாக அரசு அலுவலர்களை அதில் ஈடுபடுத்தி இல்லாமல் அவுட் சோர்சிங் முறையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சேலத்தினுடைய கவனித்து அது என்ன செய்ய முடியுமோ அது விரைவில் செய்வோம்.